விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பருத்தி செடியில் பாதிக்கக்கூடிய அனைத்து வகையான நோய்களுக்கும் என்ன மருந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பருத்தி செடிக்கு என்ன களைக்கொல்லிகள் பயன்படுத்தணும், எது மாதிரியான அடி உரங்கள் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் தனித்தனி வீடியோவாக நம்ம போட்டிருக்கோம். பார்க்காத நண்பர்கள் அந்த வீடியோவை வந்து போய் பார்த்துருங்க, ஓகேவா? இதை புதுசாக பார்க்குற நண்பர்கள் மட்டும் அதை பார்த்துக்குங்க. இல்லை அப்படின்னா இன்னும் ஒரு பத்து நாட்களில் ஏ டு இசட் வீடியோ போடுவோம் பருத்தி செடிக்கு. அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளியராக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கும். அதில் வந்து ஜாயின் ரிக்வெஸ்ட் கொடுத்தீங்கன்னா நான் அக்செப்ட் பண்ணிவிடுவேன். நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேவா? பொதுவாகவே பருத்தி செடி அப்படின்னா வரக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று அமெரிக்கன் காய்ப்புழு அப்படின்னு வரும், ஓகேங்களா? அடுத்து வந்து இலை சுருட்டு புழு வரும், அப்புறம் இலைப்புலி புழு வரும், அப்படி இல்லைனா இலைப்பேன், காயெல்லாம் அழுகி போய் அந்த கருப்பாக இருக்கக்கூடிய ஒரு நோய், சாம்பல் நோய், பருத்தியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அஸ்வினியெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வரும். அப்புறம் அந்த வெள்ளை கலரில் ஈ, இந்த புகையிலை, இது மாதிரியான பூச்சிக்கள் எல்லாம் பருத்தி செடிகளில் அதிகமாக தாக்கக்கூடிய நோய்கள், ஓகேங்களா? இப்படி இருக்கக்கூடிய நோய்களை எப்படி கட்டுப்படுத்துறது, என்ன மருந்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. இப்போ நம்ம காய் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கன் காய் புழு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காயை ஃபுல்லாக இந்த பக்கம் ஓட்டை போட்டு இன்னொரு பக்கம் ஓட்டை போட்டு வெளியே வந்து சேர்ந்துடும். அதை தான் வந்து அமெரிக்கன் காய் புழு அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? அப்படி இருக்கக்கூடிய காய் வந்து ஒரு சிலருக்கு பு என்ன புழு இது அப்படின்னு சொல்லி புரியாத இருக்கும். அவங்களுக்காக நம்ம சொல்லிடுவோம். இந்த புழு வந்து பார்த்திங்கன்னா பச்சை நிறத்தில் இருக்கும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மஞ்சளாகவும் இருக்கும். இதுதான் அந்த புழுவோட இது. காயோட சாரை ஃபுல்லாக உறிஞ்சி உள்ளே, அதாவது பார்த்திங்கன்னா பருத்தி வருது இல்லையா, அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த பஞ்சு, இளம் பஞ்சுகள் இருக்கும் இல்லையா உள்ள காய்க்குள்ளே, அது எல்லாத்தையுமே சாப்பிட்டு இந்த பக்கத்தில் போய் அந்த பக்கத்தில் வெளியே வரும், ஓகேங்களா? அதை இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதோட ஒரு சில பகுதிகள் எல்லாமே வெளியே நீண்டுக்கிட்டு இருக்கும். எப்படி சொல்கிறது, வேஸ்டேஜஸ் இருக்கு இல்லையா, புழுவோட வேஸ்டேஜஸ்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே உண்ணுட்டு மீதி இருக்கிறதெல்லாம் வெளியே பிதுக்கி விட்டு போட்டு வச்சுருக்கோம். ஸோ அது மூலிமா நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய அந்த காய் புழுவுக்கு என்ன மருந்து அடிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு கேள்வி. என்னன்னா quintal pass twenty five E C இருக்கு இல்லையா, அது அப்படி இல்லைன்னா இஎம் சேமியா சேமியா அடித்தா லைட்டாக தான் கண்ட்ரோல் ஆகும். நீங்கள் quintal pass twenty five E C spray பண்ணாலும் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஹேமர் இஎம் ப்ளஸ் நவலூரான் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு வந்து சூப்பர் ரிசல்ட்ஸ் வரும். அடுத்தது வந்து இலை சுருட்டு புழு.
இலை சுருட்டு புழு பெரும்பாலும் எல்லா விவசாயிகளுக்குமே தெரியும். தெரியாத விவசாயிகள் யாருமே இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இதை நம்ம மக்காசோளம் ஊன்னாலும் சரி, நெல் ஊன்னாலும் சரி, எந்த பயிர் பண்ணாலுமே அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இலை சுருட்டு புழு அப்படிங்கிறது இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த இலை சுருட்டு புழுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குளோரிபாரிபாஸ் அப்படி இல்லைன்னா குயின்டால் பாஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ஈசி நம்ம வந்து பயன்படுத்தி அதை கண்ட்ரோல் படுத்தலாம். இது இலை சுருட்டு புழு எனக்கு எப்படி இருக்கும்னு தெரியலையே, நீ இதை மட்டும் சொல்றியே அப்படின்னா இலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுருட்டி சுருட்டி இருக்கும். புழு வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பைடர்மேன்லேருந்து இப்படி வெள்ளை வெள்ளையாக வருது, அதுமாரி வரது எல்லாமே ரொம்ப அப்சர்வ் பண்ணிக்கும். புழு வந்து அடர் பச்சை நிறத்தில் இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இலை சுருட்டு புழு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பார்த்தோம்னா புகை இலை புழு அப்படிம்பாங்க. இது எதை கொண்டு கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னா குளோரிபாரிபாஸ், அதாவது பார்த்திங்கன்னா அமெரிக்கன் காய்ப்புழுவை குயின்டால் பாஸ் இல்லை ஹேமரை யூஸ் பண்ணலாம். இலை சுருட்டு புழுவை வந்து பார்த்திங்கன்னா குயின்டால் பாஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ஈசி அப்படி இல்லைன்னா குளோரிபாரிபாஸ் டுவெண்ட்டி இஎல் பயன்படுத்தலாம். இதுக்கு புகையிலை புழுவுக்கு குளோரிபாரிபாஸ் டுவெண்ட்டி ஈசி நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல ரிசல்ட்ஸ் வரும். இது எப்படா இருக்கும் அப்படின்னு சொல்லி உடனே கேட்பீங்க. புகையிலை புழு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காப்பி நிறத்தில் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இலை மேலே அப்படியே படுத்திருக்கும். நீங்கள் பார்த்தாவே தெரியும், இந்த புகையிலை பீடி குடிக்கிறாங்க இல்லையா, அது எப்படி இருக்குமோ அதோட கலரில் ஒரு புழு மாதிரியும் ஒரு பூச்சி மாதிரியும் இருக்கும். அதை தான் வந்து பார்த்திங்கன்னா புகையிலை புழு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து இலைப்பேன். இலைப்பேனுக்கு என்ன அப்படின்னா இலைப்பேனாக இருக்கட்டும், பருத்தியில் வரக்கூடிய அசுனியாக இருக்கட்டும், ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மருந்து தான். இமிடா குளோரிஃபைடு, அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இமிடா அப்படின்னு சொல்லுவோம். இமிடா குளோரிஃபைடு அதுவோ அப்படி இல்லைன்னா மோனோக்ரோட்டோபாஸ், இது ரெண்டில் எதையாச்சும் ஒன்று நம்ம பயன்படுத்தி ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா நமக்கு நல்ல ரிசல்ட்ஸ் வரும். உடனே ஒரு சிலர் வந்து நீங்கள் அளவையும் சேர்த்து சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. அளவுகள் வந்து கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். ஓகேங்களா? ஸோ அதனால் நம்மளால் அளவுகளை அவ்வளோ துல்லியமாக சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சில கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் டோசேஜ் இருக்கும். அந்த கம்பெனிக்கு வந்து நம்ம வந்து இது இதை பயன்படுத்துங்க அதை பயன்படுத்துங்கன்னு சொல்ல முடியாது. நீங்கள் வாங்கக்கூடிய கடைகளில் அவங்கள்ட்ட கேளுங்க, மருந்து இதுதான் வேணும்னு கேட்டு வாங்க, அளவு அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க. ஒரு லிட்டர் தண்ணிக்கு எவ்வளோ அப்படிங்கிறத தெளிவாக கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ நம்ம பவுட்ரு இப்போ அசிப்பேட்டாக இருக்கட்டும், ப்ரைடாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம சொல்லிடலாம். ஆனால் இந்த லிக்யூடில் வர்றது எல்லாமே வந்து நம்மளால் சுகராக சொல்ல முடியாது. ஒவ்வொன்றுமே ஒரு டிஃப்ரென்ஸில் வரும். ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை ஈ இருக்கு இல்லையா, வெள்ளை ஈக்கு வந்து பார்த்தோம்னா அசிபேட். வெள்ளை ஈலாம் எல்லா விவசாயிகளுக்குமே தெரியும், தெரியாத விவசாயிகள் யாருமே கிடையாது. வெள்ளை ஈக்கு வந்து பார்த்திங்கன்னா அசிபேட் செவன்ட்டி ஃபைவ் எஸ்பி இருக்கு இல்லையா, அது போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கார்பன்டேசியம் அதை அடிக்கலாம். இல்லைப்பா அது ரெண்டுமே இல்லை அப்படின்னா கார்பன்டேசியம் மோனோசிப் இருக்கும், அதை வாங்கி நீங்கள் அடிச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்ததாக வந்து சாம்பல் நோய். சாம்பல் நோய் வந்து எப்படி இருக்கும்னு நல்லா தெரியும். அந்த இலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சாம்பல் கலரில் எல்லாமே போயிட்டு இருக்கும். அதை தான் வந்து நம்ம சாம்பல் நோய் அப்படிம்போம். இது வந்து கார்பன்டேசியம் வந்து நம்ம பயன்படுத்தி போட்டாலே போதும். இரநூத்தம்பது டு முந்நூறு கிராம் அப்படிங்கிறத நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். அதாவது ஒரு ஏக்கருக்கு இரநூத்தம்பது டு முந்நூறு கிராம் அப்படிங்கிறத போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு டேஸ்க்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா மூணு தடவை ரிப்பீட்டடாக நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா அந்த சாம்பல் நோய் அப்படிங்கிறது ஃபுல்லாக கண்ட்ரோல் ஆகிடும். இந்த காயலுகள் நோய் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோனோசிப் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த பவஸ்டீன் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மோனோசிப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்திக்கலாம்.
பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா வந்து பார்த்திங்கன்னா மூணு தடவை ரிப்பீட்டடாக ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த காயலுகள் நோயும் வந்து கம்ப்ளீட்டாக நமக்கு கண்ட்ரோல் ஆகிடும். அடுத்தது என்ன இருக்குது? இலைப்புள்ளி நோய். இலைப்புள்ளி நோய் அப்படிங்கிறது நிறையா பேருக்கு தெரியும், நிறையா பேருக்கு தெரியாத இருக்கும். இலையோட மேற்பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கருப்பாக ஆரம்பத்தில் சின்னோண்டு ஒரு கருப்பு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கருப்பு நல்லா ஸ்ப்ரெட் ஆகி போய் இலை நெக்கில் வந்து ஓட்டை போட ஆரம்பிச்சிடும். அது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ஓகேங்களா? இது இலைப்புள்ளி நோய் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய இலைப்புள்ளி நோய்க்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து மோனோசிப் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சிஓசி காப்பர் ஆக்சிக்ளோரைடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வந்து மூணு டைமாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது ஃபுல்லாக நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். இலை கருகல் நோயும் இலைப்புள்ளி நோயும் பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரியே இருக்கும். மருந்துகளும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான். மோனோசிப் இல்லை காப்பர் ஆக்சிக்ளோரைடு ரெண்டில் எதை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வேர் அழுகலுக்கும் அதே தான், மோனோசிப் இல்லை காப்பர் ஆக்சிக்ளோரைடு. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேரில் ஊற்றிக்கணும். வேர் அழுகலாக இருக்கட்டும், வேர் வாடலாக இருக்கட்டும், இந்த நோய்கள் வரும்போது நீங்கள் வந்து இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் டோட்டலாக இந்த மருந்தெல்லாம் இருந்தால் நான் வந்து பருத்தி பயிர் பண்ணிடலாம் அப்படின்னா எதுனா, ஒன்று வந்து புழுவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கோசமே தான் இவனுங்க தொல்லைனா ஆடியோவில் பேசும் போதுமே வண்டி எடுத்துகிட்டு சுறு சுருங்கிறாங்க. ஓகே, பொதுவாக இந்த மருந்து இருந்தால் நம்ம வந்து பருத்தி பயிர் பண்ணிடலாம் அப்படின்னா என்னென்ன மருந்து சொல்லலாம் அப்படின்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா குயின்டால் பாஸ் இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா குளோரிபாரி பாஸ். அடுத்தது வந்து இமிடா குளோரிஃபைடு, அப்படி இல்லைன்னா மோனோக்ரோட்டோபாஸ் இருக்கணும். அடுத்ததாக பவுடரில் நம்ம பார்க்குறப்ப அசிபேட் இல்லை மோனோசிப் கார்பனேசியம் இது இருக்கணும். இது இருந்தாவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பருத்தி பயிரை பண்ணிடலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப சிஓசி ஃபைனலாக தேவைப்படும் சம்டைம்ஸ், ஓகேங்களா? காப்பர் ஆக்சிக்ளோரைடு இது இருந்துச்சு அப்படின்னா பருத்தி பயிரில் தாக்கக்கூடிய எல்லா நோய்களுமே நம்ம கட்டுப்படுத்திடலாம். இந்த நோய் தான் படுத்த முடிய முடியாதுன்னு இல்லை. இதை நம்ம பயன்படுத்தி ஃபிஃப்டீன் டேஸ் இல்லை டென் டேஸ்க்கு ஒருக்கா நம்ம ரிப்பீட்டடாக ஸ்ப்ரே பண்ணும்போது நம்ம பருத்தி பயிரில் தாக்கக்கூடிய அனைத்து வகையான நோய்களையுமே நம்ம ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிட முடியும். வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.